வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. சதுசாகர யோகம் அல்லது கப்பல் யோகம்னு சொல்லி இருப்பாங்க. அனைத்து கோள்களும் 4 கேந்திரங்களில் இருப்பது சதுர்சாகர யோகம், அந்த கப்பல் யோகம்னு சொல்றதுங்க. அதே மாதிரி சரராசிகள் 4லயும் கோள்கள் இருப்பதும் அத சதுர்சாகர யோகம், அந்த கப்பல் யோகம் தான். இதனால என்னங்க கிடைக்குது அப்படின்னா, சார் ஒரு வெற்றி பெற்ற மனிதன் சார் இவர். சரராசியாக இருந்து அது 6 8 இருந்தாலும் சரி, 4 சரராசிகள்ல இருந்தால் அவருக்கு வந்து இந்த யோகம் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேந்திரங்கள்ல கிடைச்சால் இதை விட அது வலிமையானது. லக்ன கேந்திரங்கள் 4 கேந்திரங்கள்ல இருந்தால் செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடியவர். எந்த சூழ்நிலையிலையுமே தன்னுடைய நிலை பெறலாமல் தன் வாழ்க்கையை வாழக்கூடிய யோகத்தை இந்த கோள்கள் இவருக்கு முழுமையாக கொடுத்துருது. எனவே இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியுடன் கூடிய அடிப்படையில் நல்ல சுகங்களுடனும் சொத்துக்களுடனும் தன் வாழ்க்கையை வாழக்கூடிய யோகத்தை முழுமையாக பெறுகிறார். சாதாரணமா சொன்னா நம்ம நாட்டுப்புறத்துல கப்பல் யோகம்.